ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமகா. சமர்த்த சத்குரு சீரடி சாய்பாபாவின் சரித்ராமிருதம் அத்தியாயம் 49. கயா விஜயம். ஓ தேவா, உங்கள் பாதத்தை தொழுவதாலும் உங்களை நினைப்பதாலும் உங்கள் தரிசனத்தினாலும் எங்கள் கர்மா நசிந்து போகிறது. தாங்கள் இப்பொழுது நேரில் தரிசனம் கொடுக்காவிட்டாலும் பக்தர்கள் உங்களை நம்பினால் உங்களை நேரில் காணும் பாக்கியத்தை அடைகிறார்கள். கயிற்றினால் கட்டி இழுப்பதைப் போல பக்தர்களை இழுத்து வந்து அவர்களை தாய் மாதிரி அணைத்து அன்பு காட்டுகின்றீர்கள். பக்தர்களுக்கு தங்களின் இருப்பிடம் தெரியாவிட்டாலும் சாயி என்றவுடன் அவர்களின் எல்லா பக்கங்களிலும் தோன்றி துணையாக நிற்கின்றீர்கள். அறிவாளிகளுக்கும் படித்தவருக்கும் சம்சார சாகரம் என்ற குழியில் விழுந்து அவர்களின் கர்வத்தினால் அவதிப்படுகின்றார்கள். ஆனால் தங்களின் சக்தி ஏழ்மையான அன்புள்ள பக்தர்களை காப்பாற்றுகின்றது. ஆகவே தங்களை சரணடைவதே நல்ல உபாயம். எங்களது பாவத்தை போக்குவதற்கு சதா தங்களது நாமஸ்மரணை வழிகாட்டும். பக்தர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றுகின்றீர்கள். பற்றற்றவர்களுக்கு மோட்சத்தை காண்பிக்கின்றீர்கள். தங்களது நாமத்தை உச்சரிப்பதே மிகச்சிறந்த எளிமையான சாதனம். இச்சாதனத்தினால் எங்களது பாவங்கள் அகங்காரங்கள் அழிகின்றன. சமத்துவமும் உண்மையான பாதையும் தெரிகிறது. இவ்வாறாக குருவின் பாதத்தை அடைகிறோம். இதுவே மனப்பூர்வமான சரணாகதியாகும். நிச்சயமான சகுனம் என்னவென்றால் எங்களது மனம் அமைதியடைகிறது. இம்மாதிரியான சரணாகதி மிகச் சிறந்ததாகும். ஏனென்றால் இதனுடன் மன அமைதியும் விவேகமும் பக்தியும் உண்டாகிறது. பாபா ஒருவனை பக்தனாக ஏற்றுக்கொண்டால் பக்தனுடனேயே இரவும் பகலும் எப்பொழுதும் இருந்து காப்பாற்றுகின்றார். அந்த பக்தன் எங்கு வேண்டுமானாலும் அந்த பக்தனை எங்கே வேண்டுமானாலும் காத்திருப்பார். கீழ்கண்ட கதையும் இதையே பேசுகிறது.
கயாவிற்கு பிரயாணம். காகா சாஹேப் தீட்சிதர் அறிமுகமான சில நாட்களில் தம்முடைய மூத்த மகன் பாபுவிற்கு உபநயனம் நாக்பூரில் நடத்த தீர்மானித்தார். அதே சமயத்தில் நானா சாஹேப் சாந்தோக்கரும் குவாலியரில் தன்னுடைய மூத்த மகனுக்கு கல்யாணம் செய்து வைக்க தீர்மானித்தார். ஆகவே தீட்சிதரும் நானாவும் ஷீரடிக்கு வந்து அன்புடன் பாபாவை நேரில் அழைத்தார்கள். பாபா அவர்களை சாமாவை எனக்கு பதிலாக அழைத்து செல்லும்படி சொன்னார். இருந்தாலும் பாபாவே நேரில் வரவேண்டும் என்று இருவரும் வற்புறுத்தவே பாபா சொன்னார், ஷாமா வருவார். காசிக்கும் பிரயாகைக்கும் புனித யாத்திரை முடித்துவிட்டு சாமாவிற்கு முன்பாக நாம் கயாவில் இருப்போம். பாபாவின் எல்லாம் அறிந்த தன்மையை இந்த வார்த்தையால் கீழே சொல்லப்பட்டவைகளால் நாம் அறியலாம். பாபாவின் அனுமதி பெற்று ஷாமா நாக்பூருக்கும் குவாலியருக்கும் கிளம்பினார். அங்கிருந்து காசி, பிரயாகை, கயாவிற்கு சென்று வர தீர்மானித்தார். அப்பா கோடாவும் ஷாமாவும் சென்றனர். முதலில் நாக்பூருக்கு சென்று உபநயனத்திற்கு ஆஜராகி காகா சாஹேப் தீட்சிதர் அவர்களால் 200 ரூபாய் வழி செலவுக்கு கொடுக்கப்பட்டு பிறகு குவாலியருக்கு கிளம்பி கல்யாணத்தில் கலந்து கொண்டு அங்கு நானா சாஹேப் 100 ரூபாயும் சாமாவிற்கு கொடுத்தார்கள். காசிக்கு சென்று அனுஷ்டானங்களை முடித்து அயோத்தியாவிற்கு சென்று 21 நாள் தங்கி பிறகு கயாவிற்கு புறப்பட்டார்கள். ரயில் வண்டியில் யாரோ கயாவில் பிளேக் நோய் பரவி இருப்பதாக சொல்லவே ஷாமா மிகவும் பயந்தார். கயாவில் இறங்கி அன்றிரவு ஒரு தர்மசாலையில் தங்கினார்கள். கயாவாசி ஒருவர் காலையில் தர்மசாலைக்கு வந்து ஷாமாவை சீக்கிரம் கிளம்பச் சொன்னார். சாமா பயந்து கொண்டே அங்கு பிளேக் நோய் பரவி இருக்கின்றதா என்று கேட்டார். இல்லை என்றும் பயப்படாமல் தன்னுடன் வரும்படியும் சொன்னார். பிறகு அந்த கயாவாலா வீட்டிற்கு சென்று தங்கினார்கள். ஷாமாவிற்கு மிக்க சௌகரியங்கள் கிடைத்தது. வீட்டை சுற்றி பார்த்து வருகையில் பாபாவின் மிகப்பெரிய படம் ஒன்று நடுகாலில் மாட்டப்பட்டிருப்பதை பார்த்து பூரித்து போனார். தன்னை மறந்தார். விக்கி விக்கி அழுதார். கண்களில் தாரை தாரையாக கண்ணீர் புரண்டது. பாபாவின் வார்த்தையை, அதாவது காசிக்கும் பிரயாகைக்கும் பிரயாணத்தை முடித்துவிட்டு ஷாமாவிற்கு முன்பாக நாம் கயாவில் இருப்போம் என்று பாபா சொன்ன வார்த்தையை நினைத்து நினைத்து பூரிப்பெய்தினார். பாபாவின் லீலைகளை எண்ணி எண்ணி வியந்தார். தடுமாறினார், எழுந்தார், உட்கார்ந்தார், நடந்தார், ஓடினார்.
தன்னை அறியாமல் பாபா பாபா என்று கதறி அழுதார். இதையெல்லாம் பார்த்த கயாவாலா பிளேக் நோய் பரவி இருப்பதாக நினைத்துத்தான் ஷாமா அழுவதாக நினைத்தார். ஷாமா அந்த படம் எவ்வாறு அவருக்கு கிடைத்தது என்று வினவினார். கயாவாலா தனக்கு 200க்கும் மேல் ஏஜெண்டுகள் மன்மாட்டிலும் புன்தாம்பேயிலும் இருப்பதாகவும் அவர்கள் கயாவிற்கு யாத்திரை செல்பவர்களுக்கு உதவுவதாகவும் அவர்கள் மூலமாக பாபாவை பற்றி கேள்விப்பட்டு 12 ஆண்டுகளுக்கு முன்பாக ஷீரடிக்கு சென்று பாபாவை தரிசனம் செய்ததாகவும் அங்கு பாபாவின் படம் சாமா என்பவர் வீட்டில் இருந்ததை பார்த்து பாபாவிடம் அதை கேட்டு ஷாமாவிடம் அதை பெற்றுக்கொண்டு வந்து 12 வருடங்களாக பூஜிப்பதாகவும் சொன்னார். ஷாமாவிற்கு இவையெல்லாம் ஞாபகத்திற்கு வந்து இன்னும் குழப்பமடைந்து பாபாவை போற்றி கண்ணீர் விட்டார். பிறகு கயாவாலாவிடம் நான் தான் சாமா என்றும் தானே அப்படத்தை கொடுத்ததாகவும் சொன்னவுடன் கயாவாலா சாமாவை சேர்த்து கட்டிக்கொண்டார். மிக்க சந்தோஷப்பட்டு அவர் மிகவும் பணக்காரர். ஆதலால் ஷாமாவை யானையின் மேல் ஏற்றி கயாவை சுற்றி காண்பித்தார். எல்லா சௌகரியங்களையும் செய்து கொடுத்தார். இக்கதையால் நாம் தெரிந்து கொள்வது, பாபாவின் வார்த்தை எழுத்துக்கு எழுத்து நடக்கும். பக்தர்களிடம் அமோக அன்பை வைத்திருப்பவர். எல்லா ஜீவராசிகளையும் சமமாகவே பாவிப்பவர். ஏனென்றால் அவர் எல்லோரிடமும் நிறைந்திருக்கின்றார். இக்கதையும் அதையே பேசும். 2 ஆடுகள். லெண்டியிலிருந்து பாபா வரும்போது ஒரு ஆட்டு மந்தையை பார்த்தார். 2 ஆடுகளை கட்டி அணைத்து அவைகளை 32 ரூபாய் கொடுத்து வாங்கினார். உடன் வந்த பக்தர்களுக்கு ஆச்சரியமாக இருந்தது. 8 ரூபாய்க்கு இரண்டையும் வாங்குவதை விட்டுவிட்டு 4 மடங்கு பணத்தை ஏன் கொடுத்தார் என்று குழம்பினார்கள். பாபாவையும் பழி சொன்னார்கள். ஷாமாவும் தாத்தியாவும் பாபாவை காரணம் கேட்டார்கள். பாபா சொன்னார், தனக்கு ஏன் பணம்? குடும்பமோ வீடோ கிடையாது, பணம் சேர்க்கக்கூடாது என்று சொல்லி 4 சேர் பருப்பு வகைகள் வாங்கி அவைகளுக்கு போட்டு சாப்பிடச் செய்தார். மறுபடியும் அவைகளை சொந்தக்காரனுக்கு திருப்பி அனுப்பிவிட்டார். பிறகு சொன்னார், ஷாமா, நான் இதனால் ஏமாந்தேன் என்று நினைக்கின்றாய். இந்த கதையை கேள். போன ஜென்மத்தில் இந்த ஆடுகள் மனிதர்களாக இருந்தனர். என்னுடைய தோழர்களாகவும் பக்கத்தில் உட்கார்ந்திருக்கவும் அதிர்ஷ்டம் செய்திருந்தார்கள். முதலில் சகோதரர்களாக இருந்தவர்கள் பிறகு விரோதிகளாக மாறினார்கள். பெரியவன் சோம்பேறி, சின்னவன் சுறுசுறுப்பாக நிறைய பணம் சேர்த்து விட்டான்.
பெரியவனுக்கு அவன் பேரில் பொறாமை ஏற்பட்டு அவனை கொன்று பணத்தை அபகரிக்க நினைத்தான். உறவை மறந்து சண்டை போட்டான். முடிவாக ஒருவரை ஒருவர் அடித்து மாண்டனர். அதன் பயனாக இந்த ஜென்மத்தில் ஆடுகளாக பிறந்தனர். என் முன் ஜென்மம் சென்றதால் நான் அடையாளம் கண்டு கொண்டேன். பரிதாபப்பட்டு அவர்களுக்கு நல்ல உணவை கொடுத்து ஓய்வு கொடுக்க தீர்மானித்து வாங்கினேன். நீங்கள் விரும்பாததால் திருப்பி அனுப்பிவிட்டேன் என்றார். பாபாவின் அன்பு எத்தகையது! குரு கடாட்சம் பரிபூர்ணம். ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா. அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய்.